Hi guys, welcome to my channel. மண் சட்டி மீன் குழம்பு தாங்க நம்ம சேனல் நேமு. வாங்க இன்றைக்கி ஒரு சின்ன சமையல் பார்க்கலாங்க. அது ஒரு ரெசிபி மாடலில் நல்லா இருக்க போகிறோங்க. ரவையை வச்சு பண்ணலாங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ரெசிபி தாங்க. அதனால் நம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. என்னுடைய ஸ்டைலில் பார்க்கலாங்க வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. அந்த நெய்யில் நம்ம ரவையை போட்டு வறுத்து எடுக்கலாங்க. நெய்யில் ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கமாக இருக்கட்டுங்க. இப்போது இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா தண்ணியை சூடாக்குதுங்க. ரவைக்கு சுடு தண்ணி நம்ம சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக வருங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா அழகாக கொடுக்கும்போது சாஃப்டாகவே இருக்குங்க. ரவையை நல்லா வறுத்துட்டு வேறு ஒரு தட்டில் மாற்றிட்டோங்க. இப்போ நாம் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம வெட்டு வச்சது எல்லாமே அதில் போட்டு தாங்க வறுக்கணுங்க. வெங்காயத்தை எண்ணெயில் வதக்கலாங்க. இதுக்கப்புறமா கொஞ்சமாக பாசிப்பருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்து கூட பாசிப்பருப்பு உளுந்து சேர்த்துட்டோங்க. இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. உளுந்து எல்லாமே நல்லா பொரிஞ்சாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நாம் வெட்டு வச்சுருக்க தக்காளி பச்சை மிளகா எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம எல்லாம் இன்க்ளூடன்ஸ் எல்லாமே போட்டுட்டோங்க. வெட்டு வச்சுருக்க பொருள் எல்லாமே போட்டுட்டோங்க. தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சிவப்பு வரமிளகாய் சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் வதங்கிட்டுங்க. இப்போ நம்ம இதில் முந்திரி, வறண்ட திராட்சை சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் கம்பல்சரி இல்லைங்க. இருந்தால் மட்டும் நீங்கள் போட்டால் போதுங்க. எல்லாத்தையுமே நல்லா வதக்கி எடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்த அப்புறமா நம்ம நெய்யில் வறுத்து வச்சுருக்க ரவையை இதில் போட்டு வறுத்து எடுக்கலாங்க. அப்போ தாங்க நம்ம இதில் போட்ட எல்லா ஃப்ளேவருமே அந்த ரவையில் இறங்குங்க. என்னுடைய ஸ்டைலில் தாங்க நான் பண்ண போகிறேங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவீங்க. இது என்னுடைய ஸ்டைலுங்க. மண் சட்டி மீன் குழம்பு வந்து சேனலில் உள்ள ஸ்டைலுங்க, பார்த்துக்கோங்க. பண்ணி ரவையை சேர்த்த பிறகு தாங்க நான் சுடு தண்ணி சேர்க்க போகிறேன். ரவை வந்து எல்லா இதுலையுமே படணுங்க. நம்ம வதக்கின எல்லாத்துலேயுமே படணுங்க. அதில் தாங்க இருக்குது. எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா பார்க்கவே ஸ்டைலாக இருக்குங்க. வாசனையும் நல்லா அழகாக வருதுங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கிளறி விட்டுக்கோங்க. அழகாக நீட்டாக வந்துட்டுங்க. இந்த ஸ்டேஜ் தேங்காய் சேர்த்துட்டோங்க. இதையும் நல்லா அழகாக கிண்டி விடு.